அனைவருக்கும் வணக்கம். இது Sai Kavicharal, நான் ஜீவி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இலக்கண குறிப்பு தான். உம்மைத்தொகை, எண்ணும்மை, முற்றும்மை மூணுத்துக்கும் உள்ள வேறுபாடு பார்க்க போகிறோம். ஏற்கனவே எழுவாய் தொடர், பெயரெச்ச தொடர், வினையெச்ச தொடர் மூணும் எப்படி இருக்குன்றதை பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம உம்மைத்தொகை, எண்ணும்மை, முற்றும்மை மூணுத்துக்கும் உள்ள வேறுபாடு என்னன்னு தெரிஞ்சுக்கினீங்கன்னா எந்த இடத்துல இது மாதிரி வந்தாலும் நீங்கள் ஈஸியாக இலக்கண குறிப்பு எழுதிடலாம். இலக்கண குறிப்புலலாம் ஒன்றுமே இல்லை. அது இலக்கணத்தில் எந்த வகையில் வருது அப்படின்றத கண்டுபிடிக்கிறது தான் உங்களுக்கு இலக்கண குறிப்பு. இதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இலக்கணத்தில் தொகைனாவே மறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். இங்கே என்ன மறைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். காய்கனி, காயும் கனியும்னு வரணும். நடுவில் ஒரு உம்மும் கடைசியில் ஒரு உம்மும் மறைஞ்சிருக்கிறதுனால அது உம்மை தொகை. இரவும் பகலும், தாயும் தந்தையும். அப்போ நடுவில் ஒரு உம்மு கடைசியில் ஒரு உம்மு மறைஞ்சிருக்கிறதுனால இதெல்லாம் உம்மை தொகையில் வருது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எண்ணும்மை. எண்ணும்மைனா உம்மு வெளிப்படையாக வரும், எண்ணிக்கையில் 1 2ன்னு எண்ணுற மாதிரி வரும். பாருங்கள், காயும் கனியும். அதுக்கு மேலே 3 4 வந்தாலும் உம்மு உம்முன்னு அது எண்ணும்மைன்னு தான் சொல்லணும். இரவும் பகலும், தாயும் தந்தையும். அங்கே உம்மை தொகையில் மறைஞ்சிருந்ததெல்லாம் இங்கே வெளிப்படையாக வந்துடுச்சு உம்மு. இது மாதிரி வர்றது எண்ணும்மைன்னு சொல்லுவோம். அடுத்து முற்றுமைனா அந்த கடைசியாக வர்றது மட்டும் உம்முல முடிஞ்சிடும். அதாவது முடிஞ்சிடுச்சு, அது உம்மு முடிஞ்சிடுச்சு அப்படின்றது அர்த்தம். தொடரில் முடிஞ்சிடுச்சு உம்மு. கனியும் பகலும் தந்தையும் இது மாதிரி உம்முன்னு முடிகிறதெல்லாம் முற்றுமை. அதாவது ஒரே வார்த்தை உம்முன்னு முடிஞ்சால் முற்றுமைன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு வார்த்தையில் உம்மு உம்மு வெளிப்படையாக வந்தால் எண்ணும்மை, மறைஞ்சி வந்தால் உம்மை தொகை. இது மூணும் தெளிவாக புரிஞ்சுக்கினீங்கன்னா எந்த இடத்துல வந்தாலும் நீங்கள் இதை ஈஸியாக எழுதிட முடியும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. Thank you.